சுதாகரன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு தரமான அப்டேட் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அது கூடவே கபடி அப்டேட்ஸ் ஒரு சிலது இருக்குது. ஸோ அதுவுமே என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கபடி அப்டேட் எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கேம்ஸ் வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? இது வந்து தாய்லாந்து தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏஷியன் கேம்ஸில் ஃபர்ஸ்ட் டைமாக கபடி அப்படிங்கிற கேமை வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் தாய்லாந்து, மலேசியா, ஸோ இந்த மாதிரி ஒரு சில டீம்ஸ்லாம் ப்ளே பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக கபடியோட க்ரோத் வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடக்கிற நிறைய ஏஷியன் கேம்ஸாக இருக்கட்டும், மிகப்பெரிய டோர்னமெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த டோர்னமெண்ட்டில் ஒரு எக்ஸிபிஷன் கேமாவோ இல்லைனா கபடி அப்படிங்கிற ஒரு கேமை ஃபஸ்ட் டைம் அந்த டோர்னமெண்ட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஸோ இது வந்து ரீசெண்டாக இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக கபடியோட க்ரோத் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு. அடுத்த அப்டேட் வந்து பேங் பேந்து கப். இது வந்து பங்களாதேஷில் நடக்கிற ஒரு டோர்னமெண்ட். இந்த டோர்னமெண்ட்ல இந்தியன் டீம்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதில்ல, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்ல தாய்லாந்து டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த வாட்டியும் தாய்லாந்து டீமோட கோச் யார் தெரியுமா? ரவி ஷெட்டி தான். ஸோ ரவி ஷெட்டி வந்து PKL season 9ல் பாட்னா பைரேட்ஸ் டீமுக்கு கோச்சாக இருந்தவர். ஸோ லாஸ்ட்டாக நடந்த டோர்னமெண்ட்லையும் தாய்லாந்து டீமுக்கு இவர் தான் கோச்சாக இருந்தார். இப்போவும் அவர் தான் கோச்சாக இருக்க போகிறாரு. ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக சுதாகரனோட பெரிய அப்டேட்டை வந்து நான் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? அதே போல் இன்னொரு விஷயமும் இருக்குது. சுதாகரனை வந்து கடைசியாக நடந்த ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் திருநெல்வேலி மாவட்டத்தில் செட்டிக்குளம் அப்படிங்கிற ஊரில் நடந்துச்சு இல்லையா? ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ICF team வந்து சாம்பியன்ஷிப் பட்டம் வந்து அடித்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் நல்லா ப்ளே பண்ண இந்த தொடரோட நாயகன் விருது வந்து நம்ம சுதாகரனுக்கு தான் கிடச்சிருக்கு. ரீசெண்டாக அவரோட ஃபார்ம் வந்து டெரிஃபிக்காக இருக்குது. கண்டிப்பாக பாட்னா பைரேட்ஸ் டீம் வந்து அவங்களோட ஃபியூச்சர் ஸ்டாரை வந்து போன சீசனே சைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக சுதாகர் வந்து ஒரு பர்தீப் நர்வால் அளவுக்கோ இல்லைன்னா அவரை விட ஒரு படி மேலே வந்து க்ரூம் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை எப்படி பாட்னா பைரேட்ஸ் பயன்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. அவங்க கிட்ட தான், அவங்க யாரை கோச்சாக கொண்டு வராங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அடுத்ததாக சுதாகரனை பற்றின அந்த ஒரு பெரிய அப்டேட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கடைசியாக ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்டில் தான் ICF team play பண்ணாங்க. சுதாகரனும் அந்த டோர்னமெண்ட்டில் தான் ப்ளே பண்ணார். ஸோ அதுக்கு முன்னாடி ICF team கிட்டத்தட்ட 602 நாட்களுக்கு முன்னாடி தான் டோர்னமெண்ட்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் பிறகு அந்த all India kabaddi tournament play பண்ணாங்க. இப்போ அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தென்னிந்திய கபடி போட்டியிலையும் ICF team வந்து களமிறங்க போகிறாங்க. அப்படின்னா சுதாகரனும் அந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ண போகிறார். ஸோ பேக் டு பேக் நீங்கள் சுதாகரன் ஆக்ஷனில் பார்க்கலாம். சுதாகரன் மட்டும் இல்லை, தியாகராஜன் அண்ணா, ICF டீமே நீங்கள் பார்க்கலாம். அபினேஷ் அண்ணா இருக்கட்டும், சஞ்சீவி அண்ணா இருக்கட்டும், ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ பல பிளேயர்ஸை வந்து நீங்கள் பேக் டு பேக் ஆக்ஷன் வந்து பார்க்க போகிறீங்க. தமிழ்நாடோட top raiders, top defender, south இந்தியாவோட நம்பர் 1 கபடி டீம் ICFும் இந்த டோர்னமெண்ட்டில் பேக் டு பேக் ஆக்ஷனில் இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட்டும் ஒரு பெரிய டோர்னமெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த டோர்னமெண்ட்லேயே ICF டீமோட பிளேயர்ஸ் வந்து அவங்களோட டேலண்ட், அந்த ஃபார்மை வந்து அந்த மொமெண்டம் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு இந்த டோர்னமெண்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஸோ ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போதைக்கு சவுத் இந்தியாவில் தான் நம்பர் 1 டீம் ஐசிஎஃப் அப்படிங்கிற மாதிரி நம்மலாம் பேசிகிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இந்தியாவோட நம்பர் 1 டீம் ஐசிஎஃப் அப்படிங்கிற மாதிரி பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த லெவலுக்கான பொட்டன்ஷியல் வந்து இந்த டீம் கிட்ட இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டீம் வந்து டெலிவர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் ஐசிஎஃப் டீமை பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே பேசுகிறாங்க. ஒரு சின்ன பிளேயர் வந்து ஒரு விஷயம் சொன்னாலும் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் கேட்டுக்கிட்றாங்க. ஒரு பெரிய பிளேயர் வந்து சின்ன பிளேயர்கிட்ட ஒரு சின்ன விஷயம் சொன்னாலும் கேட்டுக்கிட்றாங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்குது. ஸோ எவன் எது சொன்னாலும் ஆப்போசிட் டீமில் அந்த ரியாக்ட் பண்ணுற பிளேயர் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாரோட ஃபீட்பேக்கையும் எடுத்து அதன் மூலமாக ரைடுக்கு போகிறதா இருக்கட்டும், டிஃபென்ஸில் டேக்கிள் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிளானிங் வந்து அவங்க கிட்ட இருக்குது. எல்லாருமே யாருமே இவன் என்கிட்ட சொல்கிறதுக்கு யார் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மனஸ்தாபமும் எந்த ஒரு பொறாமையும் இல்லாமல் ஸோ ரொம்ப அழகாக அந்த குடும்பம் மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஐசிஎஃப் டீமில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவோட நம்பர் 1 டீம் ஆகிட்டு ஐசிஎஃப் டீம் மாறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.